தரக்குறைவாக பேசும் அரசியலை செய்ய விரும்பவில்லை என தமிழக வெற்றிக் கழக பொதுக்கூட்டங்களில் விஜய் குறைவான நிமிடங்களே பேசுவதாக எழுந்த விமர்சனங்களுக்கு அவர் பதிலடி கொடுத்துள்ளார். கரூர் சம்பவம் நடந்து 82 நாட்களுக்கு பிறகு தவெக தலைவர் விஜய் ஈரோடு மாவட்டத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றார். இதில் கருத்து வெளியிட்ட அவர், நான் எத்தனை நிமிடங்கள் பேசினால் உங்களுக்கு என்ன? எனது பேச்சில் இருக்கும் விடயங்கள் என்னவென்று பாருங்கள். தரக்குறைவாக பேசும் அரசியலை செய்ய விரும்பவில்லை என கூறியுள்ளார். அப்படியான அரசியலை உங்களை விடவும் என்னாலும் சிறப்பாக செய்ய முடியும். ஆனால் எங்களுக்கு அது தேவையில்லை. நீங்கள் எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்திருக்கின்றீர்கள். ஒருபோதும் என்னை கைவிட மாட்டீர்கள். உங்களை நம்பித்தான் நான் வந்திருக்கிறேன். தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் எனக்கு தைரியம் கொடுத்துள்ளனர். உங்களுக்கு நான் வாழ்நாள் முழுவதும் நன்றியுடன் இருப்பேன் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஈரோட்டில் நடந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் விஜய் பாம்பு கதை கூறிக்கொண்டிருக்கும் போது ரசிகர்கள் சிலர் அங்கிருந்த மின்கம்பத்தில் ஏறியுள்ளனர். இதனால் அதிருப்தி அடைந்த விஜய், தம்பி கீழே இறங்கப்பா, கீழே இறங்கினால்தான் முத்தம் கொடுப்பேன் என கூறி இறங்க வைத்திருக்கிறார். இது குறித்த காணொளிகளும் இணையத்தில் வைரலாகி வருகிறது.
கீழே இறங்குப்பா, நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.